ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ, அது மட்டும் இல்லாமல் முதல் நாள் ஓட்டிங் முடிவுகள் எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, அட பாவிகளா, முதல் நாளே இப்படி வெறித்தனமாக முத்துக்குமரனுக்கு ஓட்டு போடுறாங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ஓட்டிங்கை வந்து பை ஸ்டாம் இவ்வளோ ஓட்டிங் இருக்கிறப்ப கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லீடிங் நல்லா எடுத்துகிட்டு முத்துக்குமரன் அவர்கள் ஒரு வின்னர் அப்படின்ற ஒரு ஒரு டேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக முன்னேறி கொண்டு போய் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான். ஆனால் நீங்கள் இங்கே கவனிச்சிங்கன்னா எப்பயுமே எல்லா சீசன்லேயும் ஒரு வெரைட்டி இருக்கும். ஆக்சுவலாக மொதல் பிளேஸில் இருக்கிறவனுக்கும் ரெண்டாவது பிளேஸில் இருக்கிறவனுக்கும் கிட்டத்தட்ட 2 லட்சம் வாக்கு வித்தியாசம் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஆனால் இங்கே நீங்கள் கவனிச்சிங்கன்னா மிஞ்சி போனால் 30,000, 40,000 இல்லை 50,000 தான் அன்அஃபிஷியலில் இருக்குது. அஃபிஷியலில் கிட்டத்தட்ட அவர் நெருக்கமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஓகேவா? நல்ல ஒரு லீடிங் இல்லை. ஸோ யாருனாலும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியுது. எப்பயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரி அப்படி போட்டிங்கன்னா 4 லட்சம் ஓட்டுன்னு இருக்கும். அடுத்து நம்ம பாலாக்கு 70,000 ஓட்டு இருக்கும். டிஃப்ரென்ஸ் இருக்குது அவங்களுக்கு. இந்த மாதிரி தான் நீங்கள் எல்லா சீசன் ஜெயிச்சவங்களும் வந்து டாமினண்ட்டாக ஜெயிச்சாங்க. பட் இந்த சீசனில் மட்டும்தான் சீசனே மொக்க அப்படின்றதுனால எல்லாரும் வந்து ஒரே மாதிரி உருட்டி கிடக்கானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொன்று, ஆரவ் ஸ்நேகனுக்கு இருந்துச்சு இந்த மாதிரி சீசன் 1ல். பட் ஆனாலும் ஆரவுக்கு ஓவியாவுடைய ஓட்ஸ் வந்து விழுந்ததுனால பேலன்ஸ் ஆச்சு. இல்லாட்டி ஸ்நேகனோட ஆரவ் டம்மியாக தான் இருந்திருப்பான். ஸ்நேகன் தான் வின் பண்ணியிருப்பார் அந்த சீசன் பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அடுத்து வந்து முகனுக்கும் சாண்டிக்கும், சாண்டிக்கு தான் அதிகமாக இருந்தது. பட் முகனை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியா வந்து ஜெயிக்க வச்சு அவங்க இந்த ஷோவை மலேசியா சிங்கப்பூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்வையாளர்கள் வரணும் அப்படின்றதற்காக ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்க. அதுக்காக முகனை ஜெயிக்க வச்சாங்க அப்படிங்கிற தர்சனே தூக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ஷோவில் ஏதாவது ஒரு அஜெண்டா இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். விஜய் டிவி ஆர்டிஸ்ட் யாராவது ஜெயிக்க வைப்போம் அப்படின்ற மாதிரி தான் பிளான். பட் விஜய் டிவி ஆர்டிஸ்ட்னா முத்துக்குமார் விஜய் டிவி ஆர்டிஸ்ட் தானே. அந்த ஏதோ ஒரு ஷோ இருக்குது, என்னது தமிழ் பேச்சு மூச்சியா, ஏதோ ஒரு தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுன்னு நினைக்கிறேன், அந்த ஷோ பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கப்போ அவரும் விஜய் டிவி ஆர்டிஸ்ட் தான். அதனால் ஜெயிக்க வச்சா என்ன, ஒரு தமிழ் பையன் ஜெயிக்கும் போது ரொம்ப சந்தோஷம், மனசு குளிரும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு, என்ன வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ முதலிடத்தில் முத்துக்குமரன் அவர்கள் இருக்கிறார். இரண்டாம் இடத்தில் சௌந்தர்யா அவர்கள் இருக்கிறார்கள். மூன்றாம் இடத்தில் ஜாக்லின், நான்காம் இடத்தில் அருண், ஐந்தாம் இடத்தில் பவித்ரா, ராணவ் ஆறாம் இடம். ஆனால் ராணவ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது ஓட்டு. ஸோ மேபி தீபக்லாம் தாண்டிட்டான் ராணவ். நாலாவது இடத்துக்கு வர்றதுக்கான அவனுக்கு வாய்ப்பு இருக்குது. அஃபீஷியல் வந்து எனக்கு நாளைக்கு ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா வரும். நான் வந்த பிறகு உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். பட் ஓட்டிங் ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 21,000 முத்துக்குமரன், அதுக்கடுத்து 11,000 தான், 10,000 தான் வாக்கு டிஃப்ரென்ஸ். அதே மாதிரி சௌந்தர்யாவுக்கும் அடுத்து நீங்கள் இறக்கமான ஜாக்லினுக்கும் கிட்டத்தட்ட 5,000 தான் வித்தியாசம். அதே மாதிரி ஜாக்லினுக்கு அடுத்த இடமான அருணுக்கும் 10,000 கூட வச்சு 1,000 கூட வித்தியாசம் இல்லை.
பவித்ராவுக்கும் அருணுக்கும் 900 ஓட்ஸ் தான் வித்தியாசம். ராணவுக்கும் பவித்ராவுக்கும் 200 ஓட்டு தான் வித்தியாசம். இந்த மாதிரி புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது? இதுதான் இந்த சீசனோடைய தலையெழுத்து. ஏன்னா இந்த சீசனில் யாருமே இவன் தாண்டா வாடா மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி யாருமே இல்லை. ஏதோ கொஞ்சம் பேர் இருக்காங்க, கொஞ்சம் பேர் முத்துக்குமரன் சப்போர்ட் பண்ணுறாங்க, கொஞ்சம் பேர் வந்து சௌந்தர்யா சப்போர்ட் பண்ணுறாங்க, கொஞ்சம் பேர் ஜாக்லின் சப்போர்ட் பண்ணுறாங்க. மிகப்பெரிய பிக் பாஸ் ஆளுமை கொண்ட வியூவர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசன் ரெஸ்ட்டு கம்ப்ளீட்லி. முதல் இருந்தே பார்க்கல, நானே நிறைய பேர் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த சீசன் வந்து அப்படி தான் முடிஞ்சு போச்சு. டிஆர்பி ரொம்ப கம்மி, 2 புள்ளி தான் இருக்குது அப்படிங்கிறதுனால யாரும் பார்க்கலங்கிறப்ப எவன் வின் பண்ணாலும் அது வந்து சேனல் ஒன்றும் பெருசாக ரியாக்டும் பண்ணாது. இப்போ நீங்கள் முத்துக்குமரன் டைட்டில் கொடுக்காம நீங்கள் யார் கொடுத்தாலும் சரி, நீங்கள் வந்து சேனல் அவ்வளோ ரியாக்ட் பண்ணாது அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சு போச்சு. எவனும் வந்து பயங்கரமாக கத்த மாட்டானுங்க, எதுவும் கான்ட்ரவர்சி இருக்காது. இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் அப்படி தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? தீபக் பொறுத்த வரைக்கும் ஒரு கான்ட்ரவர்சியில் மாட்டிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்து போய் பார்க்கணும், பார்த்துட்டு வாங்க. அதில் வந்து ஒரு பிரபல பத்திரிகையிலேருந்து வந்திருக்கு ஆர்டிக்கல், அவர் மேலே புகார் வந்திருக்கு. ஸோ அதனால் இந்த வாரம் அவர் வெளியேற்றுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது தீபக் அவர்களுக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படி இருந்தால் தீபக்கும் ரஞ்சித் அவர்களும் போவாருங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா நான் சொல்கிறேன். அது என்ன தகவலுங்கிறத நான் பழைய வீடியோ சொல்லியிருக்கேன், அதை பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா லாஸ்ட் 4 இடம், ரயான், மஞ்சரி மற்றும் ரஞ்சித். ஸோ மஞ்சரிக்கு ஏன் இவ்வளோ ஓட்டு கம்மியாயிடுச்சுன்னு தெரில யாருமே. அதான் அந்த ப்ளே இந்த ஒரு நல்லா இருந்தது. ஸோ மேபி நாளைக்கு டாஸ்கில் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்துச்சுன்னா மேபி மஞ்சரிக்கு வந்து ஓட்ஸ் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அன்ஷிதாவுக்கும் அப்படியே தான் இருக்குது, பட் ட்ராப் ஆகலாம் எந்த நேரத்துலையும். ஸோ எல்லாமே பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. அன்ஷிதாலேருந்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா அன்ஷிதா, ராயன், மஞ்சரி, ரஞ்சித் கீழே வரைக்குமே கிட்டத்தட்ட 1500 வாக்குகள் தான் எல்லாத்துக்குமே டிஃப்ரென்ஸே. அப்படியே கீழே மொத்தமாகவே நான் டைம் ஃப்ரேம் அன்ஷிதாலேருந்து ரஞ்சித் 1500 வாக்குகள் தான் 4 பேருக்குமே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கு. புரியுதா உங்களுக்கு? அந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தான் இருக்குன்றேன். அன்ஷிதாலேருந்து கீழே ரஞ்சித் 1500 தான். அப்போ அதுக்குள்ளே எவ்வளோ வேரியேஷன் இருக்கும் பாருங்கள். ஸோ ஓட்டிங் நிஜமாக சேலஞ்சிங்காக இருக்குங்க, வேற லெவல். இந்த இதில் ஓட்டிங்கும் வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ரஞ்சித்தையும் ஃப்ரீ டாஸ்க் இருக்குது அப்படின்றனால அப்படி இவங்க பார்க்குற மாதிரி தெரியல. ஏன்னா அப்படி டிஆர்பி பார்த்துருந்தாங்கன்னா முதல் இருந்தே டிஆர்பி இருக்கும். இப்போ டிஆர்பி வந்துட்டு இருக்கு, ரஞ்சித் வச்சா இன்னும் டிஆர்பி இருக்கும்னா வச்சிருப்பாங்க. இப்போ டிஆர்பி சுத்தமாக இல்லை, அப்போ ரஞ்சித்தை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? அப்படிதான் சத்யாவும் வெளியேற்றிட்டாங்க. சத்யாவும் வந்து ரம்யா என்எஸ்கே இருக்காங்க, அவருடைய ஒய்ஃப். அதுக்கு முன்னாடி சிவகுமார் எதுக்கு வெளியேற்றினாங்க? சுஜாவரணி இருக்காங்களே கண்டஸ்டன்ட். அப்படிலாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது. ஸோ ரஞ்சித் இந்த வாரம் வெளியேறுவது உறுதியாயிடுச்சு ஒன்று. இன்னொன்று தீபக் வந்து அந்த இஷ்யூ கிளாரிட்டி ஆயிடுச்சுன்னா தீபக் வந்து இருப்பார். அப்படி இல்லைன்னா தீபக் பதிலாக வேறு யாராவது வந்து போகிறதுக்கான வாய்ப்பு, மேபி அன்ஷிதாவாக இருக்கலாம், இல்லை வந்து ரயானா இருக்கலாம், இல்லை மஞ்சரியாக இருக்கலாம், யாராலும் சரி. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி எபிசோட் கேப்டன்சி டாஸ்க்கு, அதில் ஒழுங்காக பார்ட்டிசிபேட் பண்ணாத முத்துக்குமரன். எனக்கு வந்து முத்துக்குமரன் மேலே வர வர ரொம்ப கோபமாகுது. ஏன்னா ஒரு டாஸ்க்கும் பண்ணுறது கிடையாது. சும்மா நான் வந்து ஜாக்லின் எனக்கா நீ போ, ஏங்க இது என்ன இது கத்திரிக்காய் வியாபாரமா, எனக்கா நீ போ, எனக்கா நான் நம்புறேன் உன்னை. இது பிக் பாஸ் இல்லை எவனையும் நம்பக்கூடாது சரியா? அந்த மாதிரி கேம் ஆடினா எதுக்கு வரீங்க? நீங்கள் முதல்ல ட்ரை பண்ணுங்க. ராணா உட்கார மாட்டான், நான் போய் தூக்கி வச்சுட்டு போய் என்ன பண்ண, முதல் ராணா உட்காருவான்னு உங்களுக்கு தெரியுமா? முதல்ல நில்லுங்க, வண்டியை ஹோல்ட் பண்ணி நின்று ராணா வாடா போகலான்னு சொல்லி கூப்பிட்டு பாருங்க. அப்புறம் ராணா வரலையோ வரலையோ அதுக்கடுத்து பேசுங்க. அதே மாதிரி ஜாக்லின் நல்லா மண்டையை கழுவி ஒரு விஷயம் பண்ணுச்சு. இவங்க ரெண்டு பேர் நினச்ச ஒரு விஷயம்னால அவங்களுக்கு அந்த கேப்டன்சி கிடைக்கல அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதனால மொக்க வாங்கினாங்க. கடைசி விஷாலுக்கு போய் எல்லாம் கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது தான். விஜய் டிவி ஒரு பிளான் பண்ணாங்க, பசர் அடிக்காமல் இருந்துட்டு விஷால் வந்து எல்லாம் போனோன்னு விஜய் டிவி ஒரு தில்லுமுள்ளு பண்ணாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் கரெக்டாக பண்ணுவாங்க சரியா? அது ஒன்று போச்சு. ஸோ இது ஒரு அப்டேட். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கே ரொம்ப ஷாக்கிங்கானது. இந்த சௌந்தர்யாவுக்கும் நம்ம ஜாக்லினுக்கும் ஒரு நாமினேஷனில் சண்டை. நாமினேஷனில் அருணுக்கும் நம்ம முத்துக்கும் கொஞ்சம் லைட்டாக ஒரு இதாச்சு. ஏன்னா நீ தான் ட்ரிகர் பண்ணுற அப்படின்ட்டார். ஒன்று இப்படி சிரிச்சிட்டார் முத்து சரியா? மற்றபடி ஒரு சேலஞ்சிங்காக தான் இருந்து ரெண்டு மாற்றி மாற்றி போட்டிருந்தாங்க. பட் சௌந்தர்யா வந்து ஜாக்லினை போட்டது அப்படிங்கிறது ரொம்ப கிரேட் மூவ். ஏன்னா ஜாக்லின் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற ஒரு பகடகாய் யூஸ் பண்ணி நிறைய பேருடைய லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பிக் பாஸில் காலி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நான் ஓப்பனாகவே நிறைய வாட்டம் சொல்லியிருக்கேன். அவங்களுடைய 4-5 வாரங்க அப்புறம் அந்த கேம் இருக்குல்ல, ரஞ்சித்தை வந்து அப்பான்னு சொல்லிட்டு அப்பா இதை எடுத்துட்டு ஒரு ட்ராமா சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அவங்கக்கிட்ட இருக்க நெகட்டிவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெளியே தெரியுது. ஓகே, அந்த அருண்கிட்டையும் சண்டை போட்டுட்டு அருணை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காரியவாதி மாதிரி யூஸ் பண்ணுறான்னு சொல்லி இவங்க சொல்கிறது. ஆக்சுவலாக இவங்க வந்து எவனுக்கெல்லாம் கிளாப்ஸ் இருக்கோ, எவனெல்லாம் ஃபஸ்ட் சேவ் பண்ணுறான் அவங்ககிட்ட போய் டமார் அடிச்சுட்டு அதுக்கடுத்து ஒரு கேம் ஆடுறாங்கல்ல, அது வந்து ஈஸியாக சௌந்தர்யா போட்டு பொழந்துட்டாங்க. ஆனால் சௌந்தர்யா கிட்ட என்ன ஒரு மைனஸ்னா அப்படி தெரியுது இல்லை, அப்புறம் என்ன எம்முக்கு வந்து அங்கே போய் பழகுற அப்படின்றது ஒன்று இருக்குல்ல. ஸோ அது வந்து மிக மிக தவறான ஒரு செயல். சௌந்தர்யா வந்து அட்லீஸ்ட் வெளியே வந்துட்டாங்களாச்சும் ஜாக்லினாச்சும் இண்டிவிஜுவலாக விளாடுவாங்க. ஏன்னா ஜாக்லினோட கேமே சுத்தமாக இந்த கேங் சேர்ந்துட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சௌந்தர்யாக்கும் அதுதான் பொருந்தும். சௌந்தர்யா வெளியே வந்தாங்கனாச்சும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது. இப்போ ஜெஃப்ரி போட்டான் பாருங்க, சௌந்தர்யா பிடிச்சி மூஞ்சி ரியாக்ஷன்லாம் சரியில்லை, இது பல தடவை சொல்லி திருப்பி கன்டினியூ பண்ணுறான்ட்டு பக்காவாக போட்டான் பாருங்க. அவன் கேம் ஆட ஆரம்பிச்சிட்டான், வெளியே வந்துட்டான், போங்கடா நீங்கள் என்ன கோவா கேங்கோ இல்லை பேதி கேங்கோ, எனக்கு வந்து இந்த கேம் தான் அப்படின்ற மாதிரி. அடுத்து இந்த பிஸ்கெட் வச்சு கிராசரி டாஸ்க்கு, அடுத்து ரெண்டு பேரும் பேட்சப் பண்ணுறதுக்கு சௌந்தர்யாவும் ஜாக்லினும் போய் செக் பண்ணுவாங்க. அப்போ ஏஞ்சி போயிடுவாங்க. சௌந்தர்யா ஒரு பக்கம் உன்ட்டு பேசவே முடியலன்னு திருப்பி வந்து பேட்ச் பண்ணுவாங்க. நீ தயவு செஞ்சு நான் வந்து சொல்கிறேன் இல்லை என்ன, நான் உனக்கு தலையிடுறேன்ட்டு என்கிட்ட நான் தலையிடே வராத, எனக்காக நீ வந்து நிற்காத எந்த இடத்துலையும். ஏன்னா சௌந்தர்யா போய் நிற்கிறாள்ல ஜாக்லின்காக சொன்னோன்னே ஏ அப்படின்னு போகிறாள், அதுவும் போகாத அப்படின்ட்டா. ஸோ அதான் ஃபைனல் முடிவு எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதுதாங்க எபிசோட். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.